இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி குடிச்சிங்களா? ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, டீ காஃபி குடிச்சிங்களா சொல்லியிருந்தாங்க. நேற்று அவங்க இதுவும் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப thanks, நான் சொன்னது நீங்கள் கேட்டிருக்கீங்கன்ட்டு. ஓகே சிஸ்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் பேர் எனக்கு தெரியாது. அப்புறம் வந்து சஞ்சய் ஒரு பிரதர் அவர் பேரை சொல்லி சொன்னார். ஹாய் சஞ்சய், எப்படிங்க, நல்லா இருக்கீங்களா? லாஸ்ட் வீக் நான் சொல்ல மறந்துட்டேன், நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். சஞ்சய் நல்லா இருக்கீங்களா? Right, okay. என்ன டிஃபன் நீங்கள் உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து காலைல எந்திரிச்சப்போ கீழே போகிறதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சிட்டேன். ஒரு பெரிய கிளாஸில் அரிசி ஊற வச்சிட்டேன். இது என்ன பண்ணலான்ட்டா, டெய்லி காலையில் இட்லி தோசை பொங்கல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மிளகு கொழுக்கட்டை. ஆக்சுவலாக வந்து அது வந்து தவளைன்னுவாங்க. அதில் சீரகம் கருவேப்பிலை தாளிப்பாங்க. அது தாளிச்சு நான் வந்து மிளகு தூளை தூவி விட்டுருவோம். இல்லாட்டி மிளகை வந்து வறுத்து தட்டி அதில் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வெயிட் பண்ணுங்கள். முதல்ல இதை வந்து ஒரு மிக்சியில் அரைச்சிக்கலாம், நம்ம திக்காக அரைச்சிக்கலாம். ஒரு நிமிஷம் அரைச்சின்னு வந்துடுறேன். ரோசி வந்துடுச்சு. இன்னும் பால் கொதிக்க வைக்கலையே, இது வரமா இருங்க. முதல்ல ரோசி ஊற்றி பேச வா, பச்சை பாலை ஊற்றுறேன். வா வா, தள்ளிக்கோ தள்ளிக்கோ. செம பசி போல இருக்குது. ஓகே, முன்னாடி ரோசி விடாது, கத்தினே கிடக்கும் பயங்கர. பச்சை பாலை ஊற்றி விட்டேன். வேறு என்ன, இதை அரைச்சின்னு வந்துடலாம். ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் திக்க அரைச்சிக்கலாம். ஓகேவா? கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். இப்போ நான் போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சிக்கலாம்.
இப்போ வந்து அரைக்கிறப்போ சில சமயம் வந்து மிக்ஸி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னு ஒன்றும் பண்ணாதீங்க. கொஞ்சம் வீட்டில் அரிசி மாவு வந்துச்சுன்னா அதையும் ஜாயின் பண்ணி அது கொஞ்சம் ஆட் பண்ணிங்க. ஸோ இந்த மாதிரி திக்னஸாக வச்சுங்க. வச்சுட்டிங்களா? இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு குண்டா, சாப்பாடு குண்டாலும் சரி இட்லி குண்டாலும் சரி, தண்ணி தாராளமாக பிடிக்கிற மாதிரி குண்டாலாம் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தான் ஆன் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் கொதிக்கட்டும். ஓகே, ஒரு சின்னதாக சின்ன சின்னதாக எடுத்துங்க. இந்த மாதிரி ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்துகிட்டு நடுவில் ஒரு ஓட்டை, அவ்வளோதான். இந்த மாதிரி லைனாக தட்டில் வச்சிட வேண்டியது தான். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக வச்சு ஈஸியாக வெந்துடும். அது புரட்டி பண்ணி காமி. எடுக்கிறாங்க. லைட்டாக ஓட்டு, அவ்வளோதான். இதாங்க பண்ணிருக்காங்க பாருங்கள். ஓகே, இது கொஞ்சம் தான் இருக்குது. இது மாதிரி 3 ஈடு வரும் ஒரு கிளாஸுக்கு. நம்ம அதை பண்ணிடலாம். ஓகேவா? எத்தனை வந்திருக்கு பாருங்கள், ஒரு பெரிய கிளாஸ். இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருக்கான்னு பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். போடு போடு, கையில் செதட்ட போது பார்த்து போடுங்க.
ஆக்சுவலாக வந்து இது இப்படி தனித்தனியாக போடணும். ஒன்றா போட்டோன்னா எல்லாமே போய் ஒட்டிக்கும் ஆக்சுவலாக. அதனால் இப்படி தனித்தனியாக போடணும்.
நான்லாம் அப்படியே மொத்தமாக கவுத்து விட்ருவேன் சில சமயத்தில்.
ஆஹா, தனித்தனியாக போட்டோன்னா மொத்தமாக உள்ளே போய் எல்லாமே மொத்தமாக இப்படி ஆகிடும்.
இது வந்து நம்ம மதுரை நிறைய பேர் செய்வாங்கல்ல.
ஆமாம், சௌராஷ்டிரா மோஸ்ட்லி செய்வாங்க.
இது வந்து சௌராஷ்டிரா ரெசிபி. என்ன சொல்லுவோம், தவுலோ. என்ன கரெக்டாக சொல்லுவாங்க, தவுலா. தவுலான்னா இந்த மாதிரி அரிசியில் பண்ணுறது கொழுக்கட்டை,
பனிந்தோலோன்னுவாங்க, பனிந்தோலோன்னுவாங்க. பனினா தண்ணி, தண்ணியில் போடுறது. தூத்துந்தோலன்னா பாலில் போடுறது.
பாலில் போடுறது. தூத்தும் தவுலன்னா அந்த தூத்தும் செவின்னுவாங்க. செவின்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அது. ஒன்ஸ் நீங்கள் அதை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு, செம்மையாக இருக்கும். இதை சேர் பண்ண யார் ஞாபகம் வரும் சொல்லுங்கள்?
உங்கள் அப்பா.
எங்கள் அப்பா. அப்படியே ஒரு கிண்ணத்தில் போட்டு நெய்யில் தாளித்து கருவேப்பிலை போட்டு மிளகுத்தூள் தூவி கொடுத்தா நல்லா ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிட்டு சாப்பிடுவார். சாப்பிட்டு புசு புசுன்னு சிகரெட் தும்மிட்டு பயங்கரமாக எக்ஸைட்டாக சாப்பிடுவார் அவர். ஒரு காஃபி நம்ம சாப்பிட்ற மாதிரி சின்னதெல்லாம் இல்லைங்க, ஒரு பெரிய கிளாஸில் ஃபுல்லாக சாப்பிடுவார். நல்லா சாப்பிட்டாரு. கடைசியாக தான் கொஞ்ச காலத்தில் அவரால் சாப்பிட முடியல இல்லை, அதான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு.
ம்.
நல்லா சாப்பிட்ற மனுஷன் சாப்பிடும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? சரி, ஓகே, எல்லாம் போட்டுருக்காங்க. அதான்
சாப்பிட முடியிறப்போ சாப்பிட்ணும். நம்மளுக்கு சாப்பிட முடியலன்ற ஸ்டேஜில் நம்மளே ஸ்டாப் பண்ணிடணும், அவ்வளோதான்.
சரி, நம்மளுக்கே சாப்பிடக்கூடாதுன்ட்டு இல்லையா?
ஆ, ஆமாம்.
நல்லா கொதிக்கிட்டே அது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி கொத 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 கொதன்னு கொதிக்கணும்.
இந்த தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இந்த தண்ணி வந்து திக்காயிடும். இதிலே நம்ம கொஞ்சோண்டு நெய் ஊற்றி மிளகு சீரகம் போட்டு இந்த தண்ணியை குடிக்கலாம். அவ்வளோ நல்லது இது. நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதிக்கட்டும் கொஞ்ச நேரம். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இங்கே பாருங்கள், ஒன்றே ஒன்று எடுத்து பார்க்கலாம் நம்ம. அட ஓகே, இந்த தட்டில் போட்டு சூடாக இருக்குது. ஏம்மா ஓடும், கொஞ்சம் ஆறட்டும். இதை வெந்திருக்கா இல்லையான்ட்டு நல்லா வெந்துட்டுருக்கு. சூடாக இருக்கு, சாப்பிட்டு பார்க்கலாம். வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூடில் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அது ஒரு நிமிஷம். ஓகே, இப்போ பாருங்கள், மை செட்டா பரணி. ஓகே, இப்போ இது வந்து நம்ம ஒரு தட்டில் எடுத்துடலாம். கொஞ்சமாக எடுத்து ஒரு தட்டில் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள், எல்லாம் ஒரு தட்டில் எடுத்தாச்சு. இதை தாளிச்சிடலாம்.
அங்கிட்டு ஜேதி.
இருக்கும், அதில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். ஸோ கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம், போதும். சூடாக இருக்கான்னு எப்படி செக் பண்ணுறது? ஒரே ஒரு கருவேப்பிலை தூக்கி போடுங்க. ஓகே, இப்போது ஒரு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சீரகம் அது வெடிக்கட்டும் நெய்யில். ஓகே, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போது இதை நம்ம அவ்வளோதாங்க. சும்மா இந்த கடை எப்படி என் கையிலேருந்து ஓடுது, கலக்கி விடு. இதெல்லாம் சொல்லி இருக்கு, கொட்டிச்சுன்னா ரொம்ப நாள். ஸோ சீரகம் அகத்தை சீர் செய்வதால் அதற்கு சீரகம் என்று பொருள். ஓகே,
ஆக்சுவலாக நம்ம வந்து இது உருண்டை பிடிச்சி போடுறப்போ இந்த நடுவில் இந்த மாதிரி ஹோல்ஸ் மாதிரி வைக்கிறோம் இல்லையா, அது வந்து நல்லா வேகவும் செய்யும். இப்போ தாளிக்கிறப்போ சீரகம், நெய் எல்லாமே அதில் போய் அப்படியே இதாகுது பாருங்கள். ஸோ ஒவ்வொரு இதுலேயும் அப்படியே போய் தங்கும். மிளகுத்தூள் போடுறப்போ அந்த இடத்துல போயிடும். ஸோ அப்படியே ஒவ்வொன்றுத்துக்கும் அந்த டேஸ்ட் இறங்கும், சீரகம் மிளகு எல்லாமே.
இது மருந்து மாதிரி தான் இல்லையா?
ஆமாம்.
அவ்வளோதாங்க.
இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியெலாம் அப்படியே ஆட் ஆகி இப்போ நான் கொஞ்சோண்டு எடுத்து இதில் வந்து மிளகு ஃபுல்லாக மிளகு போட்டுடலாம், மிளகுத்தூள் போட்டுடலாம். பட்டு தேவைப்படுறவங்க மட்டும் போட்டுருங்க. சில பேருக்கு மிளகு போட்டால் பிடிக்கும், சில பேருக்கு மிளகு. ஆக்சுவலாக எனக்கு இந்த மாதிரி போட்டு எங்கள் அப்பா கொடுப்பேன் நான். இங்கே பாருங்கள் மாய், அந்த மிளகுத்தூள் கொஞ்சம் இடம், மிளகுத்தூள் எங்கள் ஒய்ஃப் சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள், எல்லா ஒரு ஹோல்ஸ்லேயும் எவ்வளோ சீரகம் உட்காந்துருக்கு பாருங்கள். பாருங்கள், அப்படியே லைட்டாக மிளகுத்தூள், அடுத்தது மிளகு கார கொழுக்கட்டை, அவ்வளோதாங்க.
மிளகுத்தூளும் போடலாம். நம்ம இட்லி பொடி இருக்கு இல்லையா, அதுவும் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதுவும் இட்லி பொடியும் நல்லாயிருக்கும்.
சில பேர் இட்லி பொடி போட்டு சாப்பிடுவாங்க. ஓகே, சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.